சார், புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது உளவுத்துறை வந்துட்டு ஜாதி ரீதியாக பிளவுபட்டு கிடக்கு, அதிகாரிகள் நேர்மையாகவும் இல்லை, அரசாங்கமும் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். இதுக்கு காரணமாக தான் இந்த ஜாதிய ஆணவ கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, இதை வந்து அவங்க முன்னாடி கண்டுபிடிச்சதெல்லாம் தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தென் தமிழகத்தை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர். விசாரித்து ஒரு விபரம் இல்லாமல் பேசக்கூடியவர் அல்ல. உளவு பிரிவில் முக்கிய ஜாதியினர் இருப்பதாகவும் அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும் புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்தி உள்ளது அப்படின்றது தான் இந்த செய்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பல மாதங்களாக நான் இதை வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். அந்த காலத்தில் வந்து தென் தமிழகத்தில் அந்த பக்கம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சாதிகளை சேர்ந்த ஆய்வாளர்களை நியமிக்கவே மாட்டார்கள். தென் தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மூன்று ஜாதிகள் அதிக எண்ணிக்கையில் அந்த பக்கம் இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, நாயுடு, செட்டியார், பிராமணர்கள், ரெட்டியார்ஸு இது போன்ற சாதியை சேர்ந்தவர்களை இருப்ப வந்து அங்கே நியமிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ரிப்போர்ட்டு நியாயமாக வரும். இப்போ தென் தமிழகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சாதியால் அங்கே பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அந்த சாதியை சேர்ந்தவர் அனுப்பக்கூடிய உளவுத்துறை அறிக்கை நியாயமாகவும் பாரபட்சமின்றியும் இருக்காது என்பது அது யதார்த்தம். இங்கே ஜென்யூனாகவே அனுப்புனாலும் கூட ஒரு சரி இவர் அந்த காஸ்ட்டை சேர்ந்ததுனால வந்து இப்படி அனுப்பியிருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் ஏற்படும். அந்த அறிக்கையோட ஃபேர்னஸில் இயல்பாக அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்படும். தென் தமிழகத்தில் காவல்துறை ஒருதலை பட்சமாக சாதி பார்த்து செயல்படுகிறது. போலீஸ் உளவு பிரிவில் பணியாற்றும் அதிகாரிகளில் முக்கிய ஜாதியினர் உள்ளனர். அவர்களில் சிலரை உடனடியாக வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும். அதிகாரிகள் நேர்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் ஆகஸ்ட் பதினேழு வந்து கவின் படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்திருக்கிறார். இது பல நாட்களாக நாம் வலியுறுத்தி வருவதுதான். தமிழகத்தில் முக்கிய அதிகாரியாக இருக்கும் அருட்தந்தை அவர்கள் ஒரு மோசமான ஜாதி வெறியர் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் தெரிந்த ஒரு விவகாரம். அப்படியே ஆனால் வந்து ஒரு பரிசுத்த ஆவி போல் அவர் பேசுவாரே ஒழிய, ஆனால் மோசமான ஜாதி வெறியர். அவர் மதுரையில் பணியாற்றிய போதும் சரி, அதற்கு பிறகு சென்னையில் தலைமையகத்தில் உளவு பிரிவிலும் பிறகு சட்டம் ஒழுங்கிலும் அவர் பணியாற்றும் போதெல்லாம் அவர் சாதியை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகளை தென் தமிழகத்தில் குறிப்பாக உளவு பிரிவில் அவர் நியமித்திருக்கிறார். இதனால் பாரபட்சமின்றி செயல்பட வேண்டிய உளவு பிரிவு சாதி சார்பாக செயல்படுகிறது என்ற அந்த குற்றச்சாட்டுகளை நான் ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பல முறை நான் இதை வலியுறுத்தியிருக்கிறேன். இன்றைக்கி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெளிப்படையாகவே இந்த குற்றச்சாட்டை வைத்து விட்டார். இது என்னென்னா, இப்போ பார்க்குறதுக்கு என்னங்க அவருக்கு வேண்டிய ஜாதி, அவங்க அவர் ஜாதி ஆளை நியமிக்கிறாரே அப்படின்ட்டு தோணும். என்றாவது சமூக பதற்றம் ஏற்படும் போது தான் இதன் முக்கியத்துவம் என்னவென்பது வரும். இங்கே நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சொசைட்டி. எப்போ ஒரு சின்ன தீப்பொறி, எப்போவுமே அங்கே பதற்றம் தான், லொடுக்கு லொடுக்குன்னு அருவாளை தூக்கிட்டு சுற்றுறாங்களே, அப்புறம் அப்படி இருக்கும்போது எப்போது பெரிய சமூக பிரச்சனையாக இது மாறும் என்பதையே சொல்ல முடியாது. ஸோ கான்ஸ்டண்ட்டாக இருபத்தி நாலு மணி நேரமாக அங்கே என்ன நடக்குதுன்றதை அப்சர்வ் பண்ணி ப்ரிசைஸாக பாரபட்சமின்றி ரிப்போர்ட் அளிக்கக்கூடிய வகையில் அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய உளவு பிரிவின் பிரான்ச்சஸ், டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, எஸ்பி ஸ்பெஷல் பிரான்ச் டிட்டாச்மெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த துறை செயல்பட வேண்டும். அந்த ஸ்பெஷல் பிரான்ச்சோட டிட்டாச்மெண்ட்டோட டிட்டாச்மெண்ட்டுக்கு பொறுப்பாக ஆய்வாளர் தலைமையில் தான் அந்த டிட்டாச்மெண்ட்டு இயங்கும். அதில் பெரும்பாலான அதிகாரிகளை அருட்தந்தை அவரது சாதியை சேர்ந்தவர்களாக நியமித்து விட்டார். இதை தான் டாக்டர் கிருஷ்ணசாமி குறிப்பிடுகிறார்.
சார், நம்ம ஏற்கனவே பேசணும். அந்த சுர்ஜித் பார்த்தீங்கன்னா அருவாளா வச்சுட்டு போட்டோ போட்டுட்டு இருந்தாப்ல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதெல்லாம் கரெக்டாக கவனிச்சிருப்பாங்களோ சார்? இப்போ இவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இல்லையா, அது சரியா இருந்திருந்தா?
ஆமாம், இதுதாம்மா உளவுத்துறையோட வேலை. நீங்கள் யூடியூப்பில் என்ன பேசுகிறான், அதிகாரிக்கு எதிராக எவன் பேசுகிறான்றதை கண்காணித்து ரிப்போர்ட் போட்டு அவன் மேலே கேஸ் போடுறதுல இவ்வளோ கவனம் செலுத்துறீங்களே, இது உங்களுடைய வேலை இல்லையா? திரு சுர்ஜித் அவர்கள் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், ரைட்டா? திடீரென்று ஒரு மூன்று மாதத்துக்குள் அவரோட போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கையில் அருவாளை வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்றதை ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். யார் இப்போ அந்த பையன் சுர்ஜித்னு? இது உளவுத்துறையோட வேலை. யார் இந்த பையன் புதுசாக ஒரு அருவா பூ வச்சுக்கிட்டு எல்லாம் போட்டி போடுறான்னு சொன்னோன்னே விசாரிச்சோன்னா, சார் அவங்க அப்பாவும் அம்மா ரெண்டு பேரும் சப் இன்ஸ்பெக்டர் சார் அப்படின்னு சொன்ன உடனே டிபார்ட்மெண்ட்டில் நார்மலாக உளவுத்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று இவங்களே கூப்பிட்டு வான் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிப்போர்ட்டு போட்டு மேலே அனுப்பிச்சிடுவாங்க. மேலே அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவர் ரெண்டு பேரும் ஆர்ம்ட் ரிசர்வில் வேலை செய்கிறாங்க. ஆர்ம்ட் ரிசர்வுக்கு நோட்டு போய் ஆர்ம்ட் ரிசர்வ்ல வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வருது, பையனை அடைக்க வைக்கலன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் திருநெல்வேலியில் தானே வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் சென்னையில் போய் ஆவடி பட்டாலியனில் வேலை பாருங்கன்னு சொன்னால் முடிஞ்சிச்சா? புரியுதா? இப்படி தான் பண்ணுவாங்க. கூப்பிட்டு வான் பண்ணி எல்லாத்தையும் டெலீட் பண்ண சொல்லு. பண்ணலன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் இன்னொன்று ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்க்க விட மாட்டோம். ஒருத்தர் ஆவடி, இன்னொன்று திருச்சி ஆர்ம்ட் ரிசர்வ்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்கன்னா அப்போ தான் பயம் இருக்கும். இன்னொன்று அவங்க உடனே கேட்டுருவாங்க. அப்போ இதை நீங்கள் கண்காணிச்சிருந்தீங்கன்னா, குறைஞ்சது அந்த ஃபோட்டோ போடுறது, இன்ஸ்டாலேருந்து அருவா ஃபோட்டோவை போடுறதை நீங்கள் கண்காணிச்சிருந்தீங்கன்னா, கூப்பிட்டு வான் பண்ணியிருந்தா இது கவின் கொலையளவு செல்லாமல் தடுத்திருக்கலாமா? இதுதானே உளவு பிரிவோட வேலை. மீண்டும் மீண்டும் இந்த உளவு பிரிவோட தோல்வி எப்படி சமூகத்தில் பிரதிபலிக்கிறது தெரியுதா?
சார், இது தோல்வின்றதை தாண்டி அவங்க தான் வந்து அந்த ஜாதியை வளர்க்குறாங்கன்றது தான் சார் இவரோட குற்றச்சாட்டு.
ஆமாம் ஆமாம், அதுதான். அப்போ நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்? என்ன பொருள்? அப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது இந்த சுர்ஜித்தோடு எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று பார்த்தாலே, இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இவர் இப்படி போடுறாருன்னா பதிலுக்கு மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் அவனும் போடுவான். ஓகேவா? அப்போ இதுக்கு என்ன எல்லை எது? இது எல்லாம் அப்படியே ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கும். இவன் ஒரு நாலு ரீல்ஸ் போடுவான், அருவா வச்சுக்கிட்டு அவன் ஒரு நாலு ரீல்ஸ் போடுவான், எல்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஊர் திருவிழா ஏதாவது ஒரு இடத்துல வெட்டிக்குவாங்க. அதுக்கு தான் இதை தடுக்கிறது. புரியுதுங்களா? நீ அருவா வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது வீரம் இல்லை என்பதை அந்த பையன், சின்ன பையன் சுர்ஜித்னு சின்ன பையன் கூப்பிட்டு அவனுக்கு உணர்த்தி, தம்பி நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தான் அவன் இன்னைக்கு லைஃப்பை தொலைச்சிட்டு ஜெயிலில் போய் ஆயுளுக்கும் சிறையில் இருந்திருக்க மாட்டான். இதுதான் உளவு பிரிவோடு ப்ரிசைஸ்லி இதோட வேலை. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கட்டுப்பாடு கட்டுப்படுத்தாமல் வளர விட்டுறதோட விளைவு தான் கோவில் திருவிழா நடக்கிற அன்னைக்கு போய் வெட்டுக்குத்துல போய் முடியும்.
கவினோட அப்பா சார் அந்த ஒரு போலீஸை சொல்லி அவரோட சமூகத்தை வளர்க்குற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருந்தாரு, போலீஸ் வேலையை அவர் பார்க்கலன்னு சொன்னாரு.
வந்துருச்சாப்பா? வந்துருச்சா? வந்துருச்சா? இதுதான் சிக்கல். நான் இப்போ சொன்னேன்னா, இப்போ இந்த இந்த டாபிக் தொடங்கும் போது நான் சொன்னேன்னா, தென் தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம் சாராத ஆய்வாளர்களை பார்த்து தான் அங்கே போடுவாங்க. என்னென்னா இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் பண்ணாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் கவின் அப்பாவுக்கு ஒரு எண்ணம் இருக்கா? அதுக்கு என்ன காரணம்?
இவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர். இப்போது ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன், இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆய்வாளர் இருக்கார். அவரை போட்டால் கவின் அப்பா இது மாதிரி பேச முடியுமா? யோ, எனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், என்ன ஏன் போட்டு இழுக்கிறீங்க? ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த சார்ஜே வராது. அவர் ஒரு பெரும்பான்மை சமூகத்தை, அதுவும் அங்கே தென் தமிழகத்தில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக அந்த ஆய்வாளர் இருப்பதனால கவின் அப்பா இயல்பாக சொல்கிறாரு. நீங்கள் இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் இதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறீங்க, அவர் கவின் அப்பா சொல்கிற குற்றச்சாட்டு பொய்யே, அவர் அந்த மாதிரி காசி பாண்டியன் ஆர் சம்திங் நினைக்கிறேன் இன்ஸ்பெக்டர், அவர் சொல்கிறது பொய்யே, அந்த இன்ஸ்பெக்டர் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாலும் அதுக்கு ஏன் சார் இடம் கொடுக்குறீங்க? ஏன் இடம் கொடுக்குறீங்க? வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? அந்த மூன்று சமூகத்தை சேர்ந்த ஆய்வாளர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்காங்களா? எவ்வளவு சமூகங்கள் இருக்குது. நார்த்த வட தமிழகத்தை சேர்ந்த ஒரு வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆய்வாளர் அங்கே போடுங்க, இந்த பிரச்சனையே வராது. கரெக்டா? இதை நைன்டிஸ்லேருந்து இதை பண்ணுனாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கொடியங்குளத்தில் ஒரு மிக மோசமான கலவரம். அதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அதை வச்சு தான் அந்த சினிமா தனுஷ் படம் ஏதோ ஒரு மாரி செ செல்வராஜ் எடுத்த படம் கூட ஒன்று வந்துச்சு, கர்ணன் நினைக்கிறேன், அது படம்லாம் வந்துச்சு. அந்த அதை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை அது. அதற்கு பிறகு பாலிசி டிசிஷனாக இந்த துறை எடுக்குது. அந்த அந்த தென் மாவட்டங்களில் குறிப்பாக உளவுத்துறை. இப்போ நீங்கள் அங்கேயே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குன்னு வச்சுங்க, லஞ்ச ஒழிப்புத்துறையில் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை போட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அவர் சமூகம் சார்ந்து என்ன டீல் பண்ண போகிறாரு? சட்டம் ஒழுங்கில் போடக்கூடாது, உளவுத்துறையில் போடக்கூடாது. அதே அந்த சமூகத்தை மூன்று பெரும் சமூகங்களை சேர்ந்த ஆய்வாளர்களை மதுவிலக்கில் போட்டிங்கன்னா அங்கே இந்த பிரச்சனை வராது. கரெக்டாக? குற்ற ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்குது, அங்கே போட்டால் இந்த பிரச்சனை வராது. லஞ்ச ஒழிப்புத்துறையில் போட்டால் பிரச்சனை வராது. கிரைம் பிரான்ச் சிஐடியில் போட்டால் கூட இந்த பிரச்சனை வராது. சட்டம் ஒழுங்கில் போடக்கூடாது, உளவு பிரிவில் போடக்கூடாது. இதை நைன்டிஸில் அந்த தொண்ணூத்தஞ்சு கொடியங்குளம் கலவரத்திற்கு பிறகு இதை ஒரு பாலிசியாக ஸ்டேட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சு. தங்களது அடிப்படைகளை மறந்த காரணத்தால் இன்றைக்கி கவினப்பா ஒரு சார்ஜ் சொல்கிறாரு, அது ரெலவெண்ட்டாக இருக்கா? நமக்கும் அவர் சொல்கிற சார்ஜில் உண்மையா இல்லையான்றது தெரியாது. ஆனால் அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அல்லவா? இது தவிர்க்க வேண்டாமா? Justice should not only be done, justice should appear to be done. ஒரு அரசு நியாயமாக செயல்படப்படுவது மட்டும் போதாது, நியாயமாக செயல்படுவதாக மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். அதை இந்த அதிகாரிகள், அதிகாரியை ஜாதி வரி பிடிச்ச அதிகாரி தூக்கிங்க நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அப்புறம் எப்படி நடக்கும்?
இன்னமும் வந்துட்டு இந்த சமூக வலைதளங்கள்ல சுர்ஜித் தேவர் மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போட்டு அந்த இதெல்லாம் ரீல்ஸ் போட்டு இருக்காங்க. இன்னும் உளவுத்துறை என்ன சார் பண்ணிக்கிருக்கு? அதை தடுக்கணும்ல சார்.
ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு சாவு நடக்கட்டும். அதுதான் இந்த மாதிரி நீ இந்த ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டை க்ளோரிஃபை பண்ணாலே you are liable. இதுக்கு தான் இந்த ஆணவ படுகொலை தொடர்பான சட்டம்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் திரு சுர்ஜித் அவர்கள் செய்தது ஒரு ஆணவ படுகொலை. அந்த ஆணவ படுகொலையை கொண்டாடுவதும் அந்த ஆணவ படுகொலையில் ஈடுபட்டவரை மாவீரன் என்று சமூக வலைத்தளங்களிலோ மற்ற இடங்களிலோ கொண்டாடுவதும் தண்டனைக்குரிய குற்றம். ஒரு ரெண்டு வருஷம் பனிஷ்மெண்ட் அதுக்குன்னு ஒரு சட்டம் வந்துருச்சுன்னா போடுவானே அவனது போஸ்ட்டு. நீ ஏன் போடுறேன்னு வச்சுக்க, மாவீரன் சுர்ஜித்னு போட்டேன்னா உன் மேலே ரெண்டு வருஷம் தண்டனைக்குரிய ஒரு கேஸ் எஃப்ஐஆர் வரும்னு சொன்னால் போடுவியா நீ?
குறைஞ்சபட்சம் சார் எச்சரிக்கை விடுக்கலாம் சார்.
பண்ணலாம். நான் எடுத்தோன்னே எல்லாரையும் தூக்கி போட்டு இந்த போஸ்ட் போட்டதெல்லாம் தூக்கி உள்ளே வச்சு லைஃபை கெடுங்கன்னுலாம் நான் சொல்லலை. இது தண்டனைக்குரிய குற்றம்னு சொன்னால் எத்தனை பேருப்பா போடுவான்?
எவனுமே விட மாட்டேன்.
அவ்வளோதான் பாஸ். இதுக்கு தான் இந்த ஆணவ படுகொலைக்கான சட்டம், சிறப்பு சட்டம் வேண்டும் என்று கேட்பது.
இதை கண்டுகொள்ளாமல் விடுறது இன்னும் ஜாதியை வளர்க்குறது தான் சார் ஊக்குவிக்கும்.
வளர்க்குறதுக்கு தான் இப்போ மாவீரன்னு சொல்கிறாங்கல்ல.
சார் இப்போ கவினோட அப்பா கூடலாம் தொடர்ந்து தொடர்புல இருந்தவர் திருமாவளவன். என்னைக்கோ இறந்து போன எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்கள பத்தி இன்னைக்கு பேசுறாரு. ஆனா இப்படியான ஒரு சார்ஜஸை திருமாவளவன் ஏன் வைக்கல, கோரிக்கையை ஏன் சார் வைக்கல?
திருமாவளவன் எல்லாம் முழுக்க முழுக்க திமுகவின் கூலிப்படையாக மாறிவிட்டார் என்பதைத்தான் நாம் அவரது நடத்தையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய அமைப்பு தொடங்கியதே தலித்துகளின் நலனுக்காக. அவருடைய அமைப்பு லட்சியம் என்பதே தலித்துகளுக்கு அதிகாரம் பெற்று தருவதற்காக என்றுதான் தொடக்கத்தில் சொல்லி கொண்டிருந்தார். அதுதான் உங்கள் கட்சியோட நோக்கம். நான்கரை ஆண்டுகளாக தமிழகத்தில் தொடர்ந்து தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த ஆட்சிக்கு பல்லக்கு தூக்கி கொண்டுட்டு அவர்களின் அவர்களுடைய சிக்கல்களிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக இறந்து பல ஆண்டுகளான தலைவர்களை பற்றி அவர்கள் மீது சாதி சாயம் பூசும் சர்ச்சைகளை இவர்கள் இவர் திருமாவளவன் அவர்கள் எழுப்புகிறார் என்றால் இவர் திமுக கூலிப்படம் தானே, வேற என்ன?
எங்க பார்த்தாலும் கவின் போட்டோவோட போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க விசிகாவும்.
இப்போ இவரோட நோக்கம் திமுக கவர்மெண்ட்டை ஆபத்து வரும்போதெல்லாம் காப்பாற்றுவது, மடைமாற்றம் செய்வது. கருணாநிதியோட நினைவு நாள் வருதுன்னா கருணாநிதியை போன்ற மிகச்சிறந்த தலைவர் கிடையாது. தமிழறிஞர், பள்ளி படிப்பை கூட முடிக்காத ஒருவர் தொல்காப்பியத்துக்கு விளக்க உரை எழுதும் அளவுக்கு தனது புலமையை தனது சொந்த முயற்சியால் வளர்த்து கொண்டார். தமிழக அரசியலை ஐம்பது ஆண்டுகள் தன்னை சுற்றி சுழல வைத்தார். அது உண்மை. பேசிட்டு போங்க. இவர் பிராமணர், அவர் பிராமணர், அவங்களுக்கு வேலையே கருணாநிதி திட்டுறது. ஏன் வந்து கருணாநிதியின் பேரை சொல்கிறாங்க, கலைஞர் என்று அவர் சொல்ல வேண்டாமா? தேவையாது. இப்போ தெரியுதா? ஆளுங்கட்சியின் கூலிப்படையாக ஊதுகுழலாக திருமாவளவன் மாறிவிட்டார். திருமாவளவனும் அவரது கட்சியும் இருக்கும், தொண்டர்களும் வாக்காளர்களும் அவரோடு இருக்க மாட்டார்கள். அதை இருபத்தாறு தேர்தல் உறுதி செய்யும். பாருங்கள்,
சார், பொது நிதியை பயன்படுத்தி ஒரு சாலை அமைச்சிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷம் வந்து சுங்கச்சாவடி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி தந்திருக்கதா ஒரு செய்தி வந்திருக்கு
டிடி நெக்ஸ்டில் தான் இந்த செய்தி வந்திருக்கு. ரொம்ப நல்ல ரிப்போர்ட்டு. ஜெகநாத் என்பவர் எழுதியிருக்கிறார். வழக்கமாக வந்து இந்த டோல்லாம் வாங்குறதோட கான்செப்ட் என்னன்னு தெரியுமா உனக்கு? எதுக்கு வாங்குறாங்க? காரில் போகிறோம், எதுக்கு டோல் வாங்குறாங்க?
சார். அதாவது வந்துட்டு தனியாருக்கு டெண்டர் விடுவாங்க சார். அவங்க வந்துட்டு அந்த நிதியில வந்து ரோடு போட்டிருப்பாங்க. அதை வசூலிக்கிறதுக்காண்டி.
ரைட்டா? இதுதான் கான்செப்ட். இந்த சென்னையோட Chennai outer ring road, C O R R என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ரோடு முழுக்க முழுக்க தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையால் மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட சாலை. சரியா? இதில் ஒரு பெரிய ஊழல் இருக்குன்ட்டு எனக்கு சந்தேகம் இருக்கிறது. நிதி சொன்னது போல் எப்படி இருக்குன்னா, லேண்டை வந்து கவர்மெண்ட் கொடுக்கும். பில்டு ஆப்ரேட் ட்ரான்ஸ்ஃபர், பிஓடி மெத்தடுன்னு சொல்லுவாங்க. Build operate transfer.
இப்போது சென்னையிலேருந்து திண்டிவனம் வரைக்கும் ஒரு ஹைவேஸ் போடணும்னு வச்சுங்க, கவர்மெண்ட்டு லேண்டை கொடுத்துரும். நீங்கள் தான் அந்த தனியார் நிறுவனம்னா அந்த ரோடை நீங்கள் போடணும், ஆப்ரேட் ரோடை போட்டு அதை பராமரிக்கணும். அப்புறம் டி டிரான்ஸ்ஃபர்னா உனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ இந்த ரோடு போடுறதுக்கு பத்து கோடி ஆகுதுன்னா நீ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உனக்கு இந்த ரோடை கொடுத்துரும். நீ இந்த ரோடை பராமரிச்சுட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நீ அந்த ரோட்டில் போகிற வண்டிக்கிட்டெல்லாம் டோல் வாங்கிக்கணும். வாங்கும்போது இந்த இருபத்தஞ்சி இன்றைக்கி ஆரம்பித்து இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே நீ போட்டல முதல் போட்டு நீ இந்த ரோடு போட்டல இந்த காஸ்ட்டை வந்து நீ இருபத்தஞ்சி வருஷத்தில் ரெக்கவரி பண்ணி முடிச்சிருவ. முடித்த உடனே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உன்னோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னு அது ட்ரான்ஸ்ஃபர்னு வந்துடுதுல. அரசாங்கத்தோட நிலத்தில் போட்ட ரோடு தானே, அந்த ரோடு அரசாங்கத்துக்கிட்ட வந்துடும். சரியா? இதுதான் கான்செப்ட். இதுதான் நானும் புரிஞ்சுக்கிட்டது. இந்தியா பூரா இப்படி தான் இருக்குது. இப்போது இந்த சென்னை அவுட்டர் ரிங் ரோடை பார்த்தா இது முழுக்க முழுக்க மக்கள் வரிப்பணத்தில் இரண்டாயிரம் கோடி செலவில் இந்த சாலை வண்டலூர் முதல் மீஞ்சூர் வரை நெமிலிச்சேரி வழியாக செல்லக்கூடிய இந்த சாலை ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறை போட்ட ஒரு சாலை. இந்த சாலையை அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு டோல் வசூல் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணுறதுக்கு ஒரு டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு இந்த நிறுவனம் இப்போ ஒரு தனியார் நிறுவனம் டெண்டர் விடுறாங்களா, அந்த டெண்டர் எடுக்கக்கூடிய நிறுவனம் கவர்மெண்ட்டுக்கு மொத்தமாக ரெண்டாயிரம் கோடி கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த காசை வர்ற வாகனங்கள்கிட்டேருந்து வசூல் பண்ணணும். கவர்மெண்ட்டு செலவில் போட்ட ரோடுக்கு எதுக்கு நீங்கள் தனியார்கிட்ட டெண்டர் கொடுத்து வசூல் பண்ணுறீங்க என்பதுதான் இதில் கேள்வி. பார்க்குறதுக்கு கவர்மெண்ட்டு இந்த ரோடு போடுறதுக்கு பண்ண செலவு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது கோடி, ரெண்டாயிரம் கோடிக்கு டெண்டர் விட்டுறாங்களே, இது என்ன காரணம் அப்படின்ட்டுலாம் கேட்டிங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் கோடின்ட்டு இருக்கும். மூணு வருஷம் கழித்து அந்த நிறுவனம் என்ன சொல்லுன்னா, பராமரிப்பு எங்களுக்கு அதிகம் செலவாகுது, இதில் ஒரு இருபது பர்சன்ட் ஏற்றி கொடுங்கன்ட்டு ஏற்றி பெரிய ஒரு ஊழல் இதில் நடக்கும். இப்படித்தான் இந்த நிறுவனங்கள் இதில் வரும். இப்போ நார்மலான அந்த பில்ட் ஆப்ரேட் டிரான்ஸ்ஃபர் மெத்தடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு லேண்டை கொடுக்குது, சாலை போடுவதற்கான அந்த மூலதனத்தை தனியார் நிறுவனம் செய்கிறது. ஸோ அவங்க போட்ட காசை ரெக்கவரி பண்ணுறதுக்கு டோலாக வாங்குறாங்க. இதில் அவன் எதுவுமே போடாமல் நீ வசூல் பண்ணிங்க, இப்போ ஒரு ரெண்டாயிரம் வட்டிக்கு விடுறது மாதிரி இல்லை, ரெண்டாயிரம் கோடி நீ இப்போ கொடுத்துரு, மூவாயிரம் கோடியாக நீ இதை இருபத்தஞ்சி வருஷத்தில் வசூல் பண்ணிங்கன்னா இது என்ன மாதிரியான பிஸ்னஸ் மாடல் இது? இதில் ஒரு வேலு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் அடிக்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு, அதுவும் இருபத்தஞ்சு வருஷம், நீங்கள் இருபத்தஞ்சு வருஷமா நீங்கள் ஆட்சியில் இருக்க போகிறீங்க, ஒரு பெரிய அமௌண்ட் அடிக்கிறதுக்கான வேலையை தான் இதில் பார்த்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. நல்ல வேலை இது வந்து டிடி நெக்ஸ்டில் செய்தியாக வரலன்னா வெளி உலகத்துக்கு தெரியாமலே போயிருக்கு.
சார், இந்த சாலை வந்து எதுக்கு வந்து தனியார்ட்ட கொடுக்குறாங்கன்னா அதை பராமரிக்கணும், அதை கண்காணிக்கணும், இதெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு சுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தனியார் கொடுக்குறாங்க. இப்போ இவங்களே ரோட எல்லாத்தையும் போட்டு கொடுத்து தனியார் கொடுத்தாங்கன்னா இது ஒரு அப்பட்டமான ஒரு ஊழலாக தான் சார் வரும்.
அப்படி தான் தெரியுது. இன்றைக்கி இந்த நியூஸ் ஐட்டத்தை பார்க்கும்போது வெறுமனே ஊழல் செய்வதற்காகவே இந்த டோல் வசூலை பண்ணுறாங்கன்ட்டு, வெறுமனே டோலை வசூல் பண்ணி எங்களுக்கு கொடு, பராமரிப்பு வேலையை மட்டும் பார்த்துக்க, டோலை வசூல் பண்ணி எங்களுக்கு கொடு, இதில் ஒரு கமிஷனை நீ வாங்கிக்கன்னு சொன்னால் அது லாஜிக், ஓகேவா? பராமரிப்பு வேலையை எங்களால் பண்ண முடியல, நீ பண்ணுப்பா, ரோடை பராமரித்து வர காசுல ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு டோல் காசை எங்களுக்கு கொடு, ஏன்னா நாங்கள் தான் செலவு பண்ணியிருக்கோம்னு சொன்னால் கூட பரவாயில்ல.
ரெண்டாயிரம் கோடி நீ இப்போ கொடுத்துரு, இருபத்தஞ்சு வருஷத்தில் நீ இதை ஒரு மூவாயிரம் கோடியாவோ நாலாயிரம் கோடியோ வசூல் பண்ணிக்கணும்னா இது என்ன வட்டி பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்குது கவர்மெண்ட்டு? வேலு பெரிய அமௌண்ட் ஒன்று பார்த்துருப்பாரு, சந்தேகம் வேண்டாம். வேலு கையை வைத்தாலே அதில் ஊழல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது தான், இல்லை என்ன சந்தேகம்?